வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை, டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பிப்ரவரி 18ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகம் வருகை தருகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய நிறைவு விழா வந்து நடக்கப்போதான். அந்த நிறைவு விழாவில் பிரதமர் modi அவர்கள் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ தமிழக பாஜக திருப்பூர் மாவட்ட பாஜகவினர் அதற்கான ஏற்பாடுகளை இப்போ வந்து தொடங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை சாதாரணமான ஒரு செய்தியாக கடந்து போக முடியாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதிமுக மிக முக்கியமான ஒரு டிமாண்டை பாஜக மேலிடத்துக்கிட்ட என்ன வச்சாங்கன்னா, இந்த மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி இருக்கணும், அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னா நீங்க பதிலுக்கு ஒன்று பண்ணணும், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai யை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. அந்த டிமாண்டை முன் வச்சாலும் நடக்க போகிறது ஸ்டேட் அசம்பிளி தேர்தல் கிடையாது, மக்களவை தேர்தல். பாஜக தேசிய கட்சி, அவங்களுக்கு மிக முக்கியமான தேர்தலாக இது வந்து பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான தேர்தலில் தமிழகத்தை நீண்ட வருடம் ஆட்சி செய்த ஒரு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்காங்க. அந்த கட்சி கூட்டணியில் வரல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai யை மாற்ற முடியாது அப்படிங்கிற டிசிஷன்ல பாஜக மேலிடம் உறுதியாக இருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு annamalai மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பாஜக மேலிடத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த பாத யாத்திரையை தொடங்கி வச்சது யாரு? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இந்த பாத யாத்திரையை நிறைவு செய்ய போறது யாரு? பாரத பிரதமர் modi அவர்கள். அப்ப modi யும் அமித்ஷாவும் annamalai க்கும் தமிழக பாஜகவுக்கும் எந்த அளவுக்கு இப்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. annamalai நினைச்சிருந்தாரு அப்படின்னா, ஓகே திராவிட கட்சிகளோடு கூட்டணி வந்து வச்சுக்கலாம், மாறி மாறி கூட்டணி அமைச்சா நிச்சயமா சில தொகுதிகளை தமிழகத்தில் பாஜகனால வந்து ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிச்சிச்சு அப்படின்னா ஒரு பதவி, பெரிய பெரிய ஒரு பொசிஷன், எம்பி ஆகலாம், இல்லை சென்ட்ரல் மினிஸ்டர் சில வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு கூட வந்து annamalai யோசிச்சிருக்கலாம். ஆனால் annamalai அதற்கான முடிவில் இல்லை. மாறி மாறி திராவிட கட்சிகளுடைய தோளில் ஏறி சவாரி செய்யறதுக்கு annamalai க்கு விருப்பம் கிடையாது. தமிழகத்தில் பாஜக அப்படிங்கிற கட்சியை தனித்து வளர்க்கணும், தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் annamalai மிக தீவிரமான ஒரு எஃபர்ட்டை வந்து போட்டுக்கிருக்காரு. அந்த எஃபர்ட்டுக்கு தான் பாஜகவுடைய மேலிடம் மதிப்பளிக்கிறாங்க. அதனால தான் அதிமுக எவ்வளவுதான் annamalai யை மாற்றணும் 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 அப்படின்னு சொன்னாலும் அதை காதில் கூட வாங்கிக்க மாட்டாங்க பாஜக மேலிடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இதுல இருந்து ப்ரூவ் ஆகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செய்தித்தாள்களில் சில செய்திகளை பார்க்க முடியுது. விகடன் கூட ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதிமுகவுடைய தொகுதி பங்கீட்டு குழுவுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு எந்த கட்சிகளும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகைகள் வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. விகடனும் காத்து வாங்கிய அதிமுக தொகுதி பங்கீட்டு குழு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விகடனும் செய்தியை வந்து போட்டிருக்காங்க.
அதிமுகவுடைய இந்த கூட்டணியில சேருவதற்கு எதுக்காக எந்த கட்சிகளும் இப்போ வந்து அவ்வளவா தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி சோசியல் மீடியாவில் வந்து முன்வைக்கப்படுது. இப்போ வரைக்கும் புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன கட்சிகள். எஸ்டிபிஐலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6 தொகுதிகளை மட்டும்தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க. அந்த அளவுக்கு சின்ன கட்சி. ஸோ இவங்க மட்டும்தான் இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இப்போ வரைக்கும் கிளிக் ஆயிருக்காங்க. இன்னும் பாமகவாக இருக்கட்டும், பிறகு வந்து தேமுதிகவாக இருக்கட்டும், புதிய தமிழகம், இது போன்ற கட்சிகள். இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா தமிழ் மாநில காங்கிரஸே இன்னும் உறுதியாக இல்லை. யார் கூட சேர்றது, பாஜகவோடு சேர்றதா இல்லை அதிமுகவோட சேர்றதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் குழப்பத்தில் தான் இருக்காங்க. அப்போ இப்போ வரைக்கும் எதுக்காக அதிமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேது? கூட்டணி கட்சிகள்னால, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள்னால எதுக்காக ஒரு டிமாண்ட் வந்து கிடைக்க மாட்டேது, உருவாக மாட்டேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய உதவியாளர் என்ன சொன்னார் தெரியுமா? தொண்டர்களுக்கே சந்தேகம் வந்துருச்சு, அதிமுக மீது வந்து சந்தேகம் வந்துருச்சு, தொண்டர்களுக்கே சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா எப்படி உங்களோட கூட்டணி வந்து அமைப்பார்கள் கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாரு. அந்த கேள்வி தான் சரியான ஒரு கேள்வியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு இன்சிடென்ட்டை சொல்றேன் கேட்டுக்கோங்க. எதுக்காக அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சிச்சு? annamalai இது மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்களை மிக கடுமையாக வந்து பேசுறாரு, விமர்சனம் பண்றாரு, இழிவாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொந்தளிச்சாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம். ஜெயக்குமாரா இருக்கட்டும், சிவி சண்முகமா இருக்கட்டும், KP முனுசாமியா இருக்கட்டும், edappadi palanisamy அவர்களா இருக்கட்டும், எல்லாமே annamalai யை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. annamalai க்கு எதிராக annamalai க்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம்லாம் போட்டாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவை பாஜகவினர் சோசியல் மீடியால வைரலாக ஷேர் பண்றாங்க. திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் பேசின ஒரு வீடியோவுடைய சின்ன கிளிப்பிங்ஸை வந்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. அதில் ஆ ராசா என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இதனால தான் எம்ஜிஆரை நான் வந்து மதிக்கிறதே இல்லை, கலைஞர் கூட சொல்லுவார் எம்ஜிஆர் வந்து என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லுவார். நான் கலைஞர்கிட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் வச்சுக்கோங்க உங்களுடைய நண்பரை அப்படின்னு கலைஞர்கிட்ட வந்து நான் சொல்லிடுவேன். எங்கேயோ இருந்து வந்த வெள்ளைக்காரனுக்கு மனிதனை மாண்பை மதிக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்துச்சு, பேராண்மை இருந்துச்சே தவிர எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் பேசின ஒரு வீடியோவை பாஜகவினர் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் பண்றாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை எப்படி வந்து எந்த வார்த்தை சொல்லி வந்து குறிப்பிட்டிருக்காரு பாருங்க ஆ ராசா அவர்கள். திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறதுக்காக இதற்கு எந்த ஒரு கண்டனத்தையும் இப்போ வரைக்கும் அதிமுக வந்து தெரிவிக்கலையா? annamalai வரலாற்றில் நடந்த சில உண்மையான நிகழ்வுகளை சுட்டி காட்டி பேசினதுக்கு ரொம்ப வந்து கொந்தளிச்சாங்களே. ஆனா ஆ ராசா இப்படி வந்து இழிவா பேசியிருக்காரு எம்ஜிஆர் அவர்களை, ஏன் இப்போ வரைக்கும் அதிமுக ஒரு சின்ன கண்டனத்தை கூட வந்து தெரிவிக்கல?
அப்போ இது போன்ற காரணங்களின் அடிப்படையில் தான் தொண்டர்களே அதிமுக பக்கம் வந்து இப்போ வந்து போகிறத படிப்படியாக குறைச்சிக்கு இருக்காங்க. தொண்டர்களே அதிமுகலேருந்து விலகி இப்போ பாஜக பக்கம் போய்க்கு இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் திமுகவை மிக தீவிரமாக எதிர்க்கிறது பாஜக தான், அதிமுக இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அதிமுகவுடைய தொண்டர்களே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த ஆராசா அவர்களுடைய வீடியோவை வந்து வெளியிட்டு இந்த கேள்விகளை அதிமுகவை பார்த்து வந்து முன்வைக்கிறாங்க. இது சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. சின்ன ஒரு விஷயம்தான், திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு செல்வாக்கு வந்து கூடும், தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பேசிக்கான ஃபார்முலாவை அதிமுகவினர் மறந்துட்டாங்களோ அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. அதிமுக நிர்வாகிகள் மறந்துட்டாங்களோ அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. annamalai வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல தான் மும்முரமாக இருக்காங்க. annamalai யை எதிர்க்கிறதுல தான் மும்முரமாக இருக்காங்களே தவிர annamalai எதுக்காக வளர்றாரு? திமுகவை அந்த அளவுக்கு எதிர்க்கிறாரு. அதனால பாஜகவினருடைய ஆதரவு அதிமுகவுடைய திமுகவை தீவிரமாக எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அதிமுகவினருடைய ஆதரவு annamalai பக்கம் வந்து போகுது. அதனால annamalai வளர்றாரு. அப்ப annamalai யுடைய வளர்ச்சியை தடுக்கிறத மட்டும் ஒரு குறிக்கோளாக வச்சிருக்காங்க அதிமுக. அப்படி பண்றதுக்கு பதிலாக திமுகவை முழுமையாக எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனால் நினைக்கிறது இல்லை அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.